Hello friends, welcome to our channel AkshayaPatthiram. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையான அதே டைமில் ரொம்ப ஆரோக்கியமான நோம்பு கஞ்சி. ரம்ஜான் டைமில் பள்ளிவாசல்லலாம் கொடுக்கக்கூடிய அதே சுவையான நல்ல ஹெல்த்தியான நோம்பு கஞ்சி தான் இது. இந்த ரமலான் நோம்பு கஞ்சி பார்த்திங்கன்னா ஃபுல் டே ஃபாஸ்டிங் இருந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபாஸ்டிங் முடிச்சுட்டு உடனே சாப்பிடக்கூடிய இந்த நோம்பு கஞ்சி வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 4-5 துண்டு பட்டை, இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, புதினா இலை, ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், 3 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. இது ரெண்டுமே வந்துட்டு 2 ஹவர்ஸ் முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு ஊறி உப்பலாக வந்திருக்கும். அதே மாதிரியே கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்து உடையிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி 2 ஹவர்ஸ் முன்னாடியே ஊற வச்சுக்கோங்க, ஈஸியாக வந்து வெந்துடும். இது கூடவே நெய் எடுத்து வச்சுருக்கேன். ஆஃப் கேரட்டை தோல் செத்திட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய், சின்ன சைஸ் நாட்டு பூண்டு ஒரு 10 பல்லு உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிள்ளை, 1.5 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு கிளாஸ் அளவு மாவு பச்சரிசி, அது கூடவே ஆஃப் கிளாஸ் அளவு பைத்தம்பருப்பு. ரெண்டுத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் முன்னாடி ஊற வச்சுக்கோங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் வந்து தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் தான் செய்ய போகிறேன். 3 ஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பட்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாயை கீறிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ரொம்ப காரம் இதில் தேவைப்படாது. உரிச்ச பூண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு வந்து டைஜஷனுக்கு நல்லது. அப்புறம் வந்து பட்டை, பிரிஞ்சி எல்லாம் நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். ஃப்ரெஷ்ஷாக அடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி, அரை ஸ்பூன் அளவு பூண்டு விழுது நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளிலாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் வந்து புதினா, கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சுருளை வதங்காது. நம்ம ஊற வச்சுருக்கிற கடலைப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நெய் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கிடக்கூடாது, அப்புறம் வந்து அதோடைய ஃப்ளேவரும் கலரும் மாறிடும். ஸோ மேலால் வதக்கிட்டு நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நெய்யோடையே நல்லா வதக்கிக்கோங்க.
எந்த கப்பால் நீங்கள் அரிசி அளந்திருக்கீங்களோ அதே கப்பால் 6 கப் அளவு தண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஓப்பனில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வேக வச்சுருங்க. இதில் ஆட் பண்ணியிருக்கிற வெந்தயம் பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. கடலை பருப்பு ஊற வச்சு ஆட் பண்ணியிருக்கோம், பைத்தம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. பூண்டு, பட்டை, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. லாஸ்ட்டில் வந்துட்டு தேங்காய் பாலும் இதில் ஆட் பண்ணுவோம். எல்லாமே சேர்ந்த இந்த ரெசிபி வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதுவும் இல்லாமல் உடம்பு சரியாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து இதை வச்சு கொடுத்தோன்னா சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே டைமில் அவங்களுக்கு ஒரு நல்ல தெம்பு கிடைச்ச மாதிரியும் இருக்கும். அதனால தான் ரம்ஜான் டைமில் ஃபுல் டைம் ஃபாஸ்டிங் இருந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்டாக இதை தான் எடுத்துப்பாங்க. 60% ஓப்பன்லேயே நல்லா வெந்ததுக்கு அப்புறம் குக்கர் மூடி போட்டு 3 விசில் இறச்சி இறக்குனா சூப்பரான சுவையான பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நல்லா குழஞ்சி ஒன்று சேர நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபைனலாக இதில் அரை கப் அளவு தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும் இது. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான நோம்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் தான் எங்கள் ஊர்லலாம் செய்வாங்க. நான் ரெசிபி கேட்டு தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சுவை உங்கள் வீடுகளில். Thanks for வாட்சிங்.